திருப்பூர் கிராமமாகவே இருந்திருக்கும். இப்படி உலக வரைபடத்தில் இடம்பெற்றிருக்கிறது. உலகத்தில் வந்து மற்ற நாடுகளோட திருப்பூர் தனிப்பட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக டெய்லி ஒரு மூணு கோடி ரூபா மின்சார கட்டணம் மட்டுமே இன்னைக்கு வருது. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த அருமையான விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் கிளாசிக் போலோ நிறுவனங்களின் தலைவர் அருமை சகோதரர் அண்ணன் கோபால் அண்ணா அவர்களே, எங்களது குரு வழிகாட்டி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தை நிறுவி இன்றும் எங்களுக்கு ஆலோசனை வழங்கி நடத்தி கொண்டிருக்கும் எங்களது பாசமிகு அண்ணன் சக்திவேல் அண்ணா அவர்களே, விழாவிலே பேசி அமர்ந்திருக்கின்ற சிஆர்ஐ பம்ப் நிறுவனத்தின் சவுந்தரராஜன் அண்ணா அவர்களே, எவரெடி குழுமங்களின் தலைவர் சுப்பிரமணியம் அண்ணா அவர்களே, இறைவனும் இயற்கையும் ஒன்றே என்று கூறி அமர்ந்திருக்கின்ற நாகராஜ் அண்ணா அவர்களே, எந்த ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் அதற்கு ஒரு வழிகாட்டி வேண்டும். அப்படி ஒரு வழிகாட்டியாய் எங்களுக்கு இங்கு நடக்கும் திருப்பூரில் நடக்கும் அத்தனை ஒரு நல்ல விஷயங்களுக்கும் வழிகாட்டியாய் இருந்து அழைக்கும் பேரெல்லாம் உடனே திருப்பூருக்கு வந்து எங்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் பிற்கால நிறுவனங்களின் தலைவர் வனிதா அக்கா அவர்களே, பெடரல் வங்கியின் அனைத்து அலுவலர்களே, இன்று பெடரல் வங்கியின் தமிழ்நாடு தலைமை அலுவலர் அவர்கள் வந்திருக்கிறார். அதே போல பெடரல் வங்கியிலிருந்து அத்தனை அலுவலர்களும் வந்திருக்கிறார்கள். சாய ஆலை உரிமையாளர் சங்க தலைவர் காந்திராஜன் அண்ணா அவர்களே மற்றும் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மாமா சுந்தரராஜன் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கும் சான்றோர் பெருமக்களே, வனத்துக்குள் திருப்பூர் வாலண்டியர்ஸ் மற்றும் திரளாக வந்திருக்கும் பொதுமக்களே, அனைவருக்கும் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு சுதந்திர தின விழாவிலும் இப்பொழுது இந்த வனத்துக்குள் திருப்பூர் நிகழ்வில் பங்கேற்கும் நிகழ்வாக ஒவ்வொரு நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லோரும் பேசும்போது சொன்னார்கள், சக்திவேல் அண்ணா வந்து முயற்சி செய்யவில்லை என்றால் இன்று பல்லடத்தில் திருப்பூர் கிராமமாகவே இருந்திருக்கும், இப்படி உலக வரைபடத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
அது கண்டிப்பாக உண்மைதான். ஆனால் இப்போதும் அண்ணா அவர்கள் தேனியை போல இப்போவும் அவங்க சுந்தரராஜ் மாமா சொல்லியிருக்கிற மாதிரி அவர் நினச்சிருந்தா இன்னைக்கு ஒரு பெரிய அதானி மாதிரியோ அம்பானி மாதிரியோ ஒரு பெரிய ஒரு குழுமத்தையே நிறுவியிருக்கலாம். ஆனால் நாளொரு பொழுதும் தினம்தோறும் இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த தொழில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு. அப்படி ஒரு முயற்சியில் தான் இப்போ வந்து உலகத்தில் வந்து மற்ற நாடுகளோட திருப்பூர் தனிப்பட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக அண்ணனோட வழிகாட்டுதலில் இப்போ நான் வந்து திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் பதவியேற்றதுக்கப்புறம் திருப்பூரில் உற்பத்தியாகும் ஆடை அனைத்துமே புவி மாசுபடாத சஸ்டைனபிலிட்டி, அதாவது சர்க்குலாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற ரீசைக்கிள் முறையில் இயற்கைக்கு எந்த ஒரு கேடும் விளைவிக்காத ஆடைகளை உற்பத்தி செய்கிறோம் என்ற ஒரு கோட்பாட்டை எடுத்து கிரீன் திருப்பூர், பிராண்ட் திருப்பூர் என்று சொல்லி அதற்கு தனியாக ஒரு ஹெச்எஸ் கோடு வாங்க வேண்டும். திருப்பூரிலிருந்து நீங்கள் வாங்கினால் மட்டுமே அது வந்து ஒரு ஆர்கானிக் ஆடையாக இருக்கும் என்றதை இந்த அரசிடம் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக திருப்பூரிலிருந்து இதற்கு என்று தனி அங்கீகாரம் கூடிய விரைவில் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது நாங்கள் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லுவோம், கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு பசுமை சார்ந்த மின் உற்பத்தி செய்கின்றோம். அதாவது சோலார் விண்டில் வந்து நாங்கள் என்ன கன்சியூம் பண்ணுறோமோ அதுலேருந்து ஃபைவ் டைம்ஸ் இன்னைக்கு உற்பத்தி பண்ணுறோம். கிட்டத்தட்ட பதிமூணு கோடி லிட்டர் வாட்டர் வந்து எவ்ரிடே தினமும் மறுசுழற்சி பண்ணுறோம். காந்திராஜ் அண்ணா பேச சொன்னவங்க கிட்டத்தட்ட டெய்லி ஒரு மூணு கோடி ரூபா மின்சார கட்டணம் மட்டுமே இன்னைக்கு வருது. ஒரு ஆடை வந்து உற்பத்தி ஆகணும்னா இன்னைக்கு கிலோவுக்கு வந்து ஒரு முப்பது ரூபா வந்து இன்னைக்கு எங்கள் ரீசைக்கிள் பண்ணுற தண்ணீருக்காக செலவிடுகிறோம். ஒரு ஆடையில் வந்து இன்னைக்கு போட்டி நாடுகளோட எங்களோட போட்டியிட முடியல அப்படின்னா இந்த செலவினங்கள் தான் காரணம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சதவீதம் எங்களுக்கு செலவு அதிகமாக இருந்தால் திருப்பூரிலிருந்து உற்பத்தியாகும் ஆடை அனைத்துமே பசுமையை சார்ந்துள்ளது, இயற்கைக்கு எந்த ஒரு கேடும் விளைவிக்காத வகையில் உற்பத்தி ஆகப்படுகிறது என்று நாங்கள் சூழலித்து சொல்லலாம். அப்படி தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த வனத்துக்குள் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்து உறுப்பினர்கள் நிறைய பேர் இதில் மெம்பராக இருக்கும். சிவராம அண்ணாவும் சரி, கோபால் அண்ணாவும் சரி, அவங்க ரெண்டு பேரும் இதை முன்னெடுத்திருந்தாலும் இதனோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா அத்தனை ஏற்றுமதியாளர்களுக்கும் அத்தனை இங்கு பனியன் உற்பத்தி செய்கின்ற தொழில் முனைவோருக்கும் சென்றடைகிறது. எப்படின்னு கேட்டால், நாங்கள் இன்னைக்கு எப்படி சோலார் மின் மின் உற்பத்தி பண்ணுறோமோ, எப்படி வந்து ரீ வாட்டர் ரீசைக்கிள் பண்ணுறோமோ, அது இல்லாமல் எங்கள்கிட்ட வெற்றின்னு ஒரு அமைப்பு இருக்காங்க. அதில் நாங்கள் எக்ஸ்போர்ட்டர்ஸ் நிறையா பேர் நாங்கள் மெம்பராக இருக்கோம். அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்கள் இன்றைக்கி பத்தொம்பது லட்சம் மரம் நட்டிருக்கோம். பத்தொம்பது லட்சம் மரத்தில் ninety five percent growth rate வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கள் பையர்கிட்டையும் எங்கள் இறக்குமதியாளர்கிட்டையும் சொல்லும்போது அது வந்து உலகத்தில் வந்து யாருமே பண்ணாத ஒரு நிகழ்வாக வந்து அவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த சிவராம அண்ணாவுக்கும் கோபால் அண்ணாவுக்கும் முதல்ல குடும்பத்தாருக்கு தான் நன்றி சொல்லணும். இது இந்த பெனிஃபிட் வந்து நீங்கள் மட்டுமே வந்து இது கிடையாது, இது இந்த ஊருக்கே நீங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அவர்களுக்கு ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனி வந்து இது வந்து இந்த வனத்துக்குள் திருப்பூர் வந்து தானாகவே நடந்துடும். நாங்கள் எங்கே பார்த்தாலும் என்னுடைய அலுவலகத்திலும் சரி, நான் போகும் இடங்கள்லாம் வந்து எழுதி போட்டிருப்பேன், system should work and men should follow the system அப்படின்னு. அந்த மாதிரி வனத்துக்குள் திருப்பூர் வந்து ஒரு சிஸ்டம் ஃபார்ம் ஆயிருச்சு. இன்னைக்கு கிளாசிக் சிவராமண்ணா வந்து இதை வந்து முன்னெடுக்க வேண்டியதில்லை. அப்படி வாலண்டியர்ஸ் வந்து ஒரு குடும்பமாக ஒரு ஒற்றுமையுடன் இதை ஒரு குடும்ப நிகழ்வாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு இனி எப்போது நடந்தாலும் என்னைக்கு நடந்தாலும் திருப்பூர் ஏற்றுமதி சங்கம் வந்து அவர்களுக்கு கூட இருந்து பயணிக்கும் என்பதை தெரிவித்து, ஒரத்துப்பாளையம் டேம் பற்றி சொன்னாங்க. ஒரத்துப்பாளையம் டேம் தான் இன்னைக்கு ஒரு பிளாக் மார்க்காக இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் ஆயிரம் ஏக்கர் நிலத்தை எடுத்து மரம் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆயிரம் ஏக்கர் நிலம் கிட்டத்தட்ட வைக்கிறப்ப திருப்பூர் வந்து ஒரு பெரிய ஒரு வனத்தை உண்டாக்கும். அந்த நிகழ்வு கூடிய விரைவில் நடைபெறும். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா ஒரு எண்பத்தி மூணாவது ஆண்டு விழாவில் அநேகமாக நாம் ஒரத்துப்பாளையம் டேமில் இந்த மாதிரி ஒரு புற பெரிய விழா எடுத்து அந்த விழாவில் நாம் அதை பற்றி பேசுவோம். அதற்கு வந்து ஏற்றுமதியாளர் சங்கம் உறுதுணையாக இருக்கும் என்று கூறி, ராமராஜன் அண்ணா சொன்ன மாதிரி இந்த பேங்க் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டில் வந்து இன்னைக்கு எழுபத்தி நாலு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஃபெடரல் பேங்க் வந்து திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இதை போல மற்ற வங்கிகளும் கண்டிப்பாக முன்வர வேண்டும். திருப்பூரில் நடக்கின்ற அத்தனை நல்ல காரியங்களுக்கும் நாங்கள் உங்களுக்கு துணையாக நிற்கின்றோம், நீங்கள் எங்களுக்கு துணையாக நில்லுங்கள் என்று வேண்டுகோளை வைத்து இந்த வெற்றி அறக்கட்டளையும் அதில் உள்ள வாலண்டியர்களும் அவர்கள் குடும்பமும் பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்தி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பூர்லிருந்து ஏற்றுமதி ஆகிற ஒவ்வொரு பனியனுமே இயற்கையை கெடுக்காம ஏற்றுமதி பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அருமையா சொன்னீங்க. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்கன்னா. அடுத்து வனத்துக்குள் திருப்பூர் தன்னுடைய பணியை மட்டும் செய்யாம ஊர் முழுக்க நிறைய துணை அமைப்புகளை உருவாக்கி அது வந்து இப்போ we should follow system, system should be work அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னிலைப்படுத்தி செய்யறதுனால ஊர்ல இருக்கிற அனைத்து அமைப்புகளுமே இயற்கையை சார்ந்து வேலை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை அண்ணா கே எம் சுப்பன் அவங்க சொல்லிட்டு அமர்ந்திருக்காங்க. வாழ்த்துறை வழங்கிய சுப்பன் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நன்றி வாழ்த்துக்களும்.
திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்று செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
இணைந்திட வேண்டும் லட்சம் கரங்கள், வளர்த்திட வேண்டும் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர்.
மழை வளமோங்க நீர் வளமோங்க, சுவாச காற்றில் மலமனம் கூட. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.